வாங்க. ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேண்டும் எனக்கு.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேண்டும் எனக்கு.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தலைவர் இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
அடா அத்தா மாரே ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேண்டும் எனக்கு.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும். எல்லாருக்கும் ரொம்ப சிரமம்டா.
அம்மா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேண்டும் எனக்கு.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அம்மா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேண்டும் எனக்கு.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும். தாலி ஆச்சு பிரச்சனை.
அப்பா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு வேணும் எனக்கு.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். 12,000 சரியா போச்சுங்கய்யா. உடனே சிரிப்பீங்களே எல்லாரும். இந்த பொம்பளையாள் ஊரா எத்தனை பேர் ஓஜி தார்பாயில உக்காந்துருக்கியோ? யாருப்பா பிள்ளைய தூக்கி காமிக்கிற? பிள்ளையா பொம்மையாடா? வாங்க. உண்மையிலேயே கொந்தகை கிராமம் ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில் எப்படி இந்த நிறகுலத்து ஐயனாரெல்லாம் கண்டெடுத்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? நீங்கள் அத்தனை பேருமே சண்டை சத்தம் இல்லாமல் தாய் பிள்ளையா யார் மூஞ்சியில் யார் முழிக்க போறியே, இனிமேல் நம்மெல்லாம் பிறக்க போகிறதே கிடையாது. நீங்கள் அத்தனை பேருமே எனக்கு சொந்தக்காரர் என்பதை பாதம் தொட்டு வணங்குறேன் எம்கேஆர். அவ்வளோதான். பாட்டை பாடிக்கிறோமா? எக்கோ வை மைச்செட்டு சூப்பர். யார் ஓனரு? ஒரு 2000 விடுவேன். உடனே நீர்க்கசிவு ஏற்பட்டுருமே, இவன் கப்ளிங் தர்றான்டா. ஹலோ ஹலோ அண்ணன் நந்ததான் வணங்கி கொந்தகை கிராமத்தில் பொல்லா பொய்யாமிடா இந்த நிறகுலத்து ஐயனாரி, நிறகுலத்து ஐயனார வணங்கி உடமரம் தாம் படுக்க கலியரி முனியாண்டிய கொந்தகை கிராமத்துக்கு புறப்பட்டு நேரமாச்சுடா. இங்க வந்திருக்க மக்களுக்கு ஒரு அசகு பெசகு வந்துடாமல் என் நிறகுலத்து ஐயனாரி கைகாலு சுகத்தோட காப்பாண்டா. வெள்ள குதிரை ஏறி நீ விளையாட நேரமாச்சு நிறகுலத்து ஐயனாரட்டா. அன்னை தந்தை தான் வணங்கியே
அன்னை தந்தை நான் வணங்கி, ஆமா அன்னை தந்தை நான் வணங்கி, அன்னை தந்தை நான் வணங்கி. கொடே
அன்னை நான் வணங்கி கொந்தகை கிராமத்துல வீட்டிருக்கும் நிறகுலத்தை ஐயனார் அண்ணா வணங்கி.
கொந்த கிராமத்தில் வீட்டிருக்கும் ஐயனாரே நான் வணங்கி.
கொந்தகை கிராமத்துல என் கட்டள கட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. பொல்லாத நிறகுலத்து ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அவோய்
ஐயனாரு குடியிருக்கார் சந்தன பொட்டழகி. எங்கே ஐயனாரு குடியிருப்பார் குந்தன பொட்டழகி.
மாட்டு வண்டி கட்டி ஆதி கிழவங்க மயிலக்கால ரெண்டு ஊட்டிய.
பாக்கு வண்டி கட்டி மயிலக்கால ரெண்டு ஊட்டி, இங்க மயிலக்கால ரெண்டு ஊட்டி, மயிலக்கால ரெண்டு ஊட்டி, மயிலக்கால ரெண்டு ஊட்டி.
மாட்டு வண்டி கட்டி மயிலக்கால ரெண்டு ஊட்டி, ரெண்டு மயிலக்கால ரெண்டு ஊட்டி. சாயங்காலம் போற வண்டியை ஏம்பாம,
ஒரு சாயங்காலம் போறவனே மாமா,
சாயங்காலம் போற வண்டியை ஏம்பாம நம்ம ஐயனார் வாசலுக்கு ஏழலாமாமா. நிறகுலத்த சொல்வாக்கு தப்பாது, இந்த சாமி சொன்ன சொல்ல மாறாது.
சொல்வாக்கு தப்பாது, சாமி சொன்ன சொல்லு மாறாது.
ஆளுயர வச்சருவா மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல, ஓட்டி விட்டான் தண்ணியில, மலட்டாட்டு தண்ணியில 18ஆம் படியா.
ஆளுயிரை விச்சருவா, ஆளுயிரை விச்சருவா, ஆளுயிரை விச்சருவா.
ஆளுயர வச்சரவா அசையாது முடியறவா கர்மே அசையாது முடியறவா கெட்டவரம் தந்தூருமா ஏ சாமி,
கேட்ட வரம் தந்திடுவாய சாமி.
கெட்டவரம் தந்துருமா 18ஆம் படியா ஏ சாமி. அந்த 18 படிதான்டா எம்கேஆருக்கு குலசாமி.
இந்த 18 படிதாண்டா எங்களுக்கு குலசாமி.
ஒரு ரெண்டுருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு கொந்தக கிராம தாய் உள்ளையா ஒத்துமையாயிருச்சு.
ஒரு திரண்டுருச்சு, ஒரு திரண்டுருச்சு, ஒத்துமையே ஆயிருச்சு, உள்ள ஒத்துமையே ஆயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு அம்மா,
நாடு திரண்டுருச்சு என் மாமா,
நாடு திரண்டுருச்சு அம்மா. அம்மா நாடகத்தை பார்க்க தன ஏழலாமா போய்.
நாடு திரண்டுருச்சு என் மாமா, இப்போ நாடகத்தை பார்க்கத்தானே என் மாமா, என் மாமா, என் மாமா.
வாடை அடிக்குதடி உள்ள வடகாத்து வீசுதடி வடகாத்து திம்மோ.
வாடை அடிக்குதடி வடகாத்து வீசுதடி, உள்ள வடகாத்து வீசுதடி, வடகாத்து வீசுதடி, உள்ள வடகாத்து வீசுதடி.
வாடை அடிக்குதடி வடகாத்து வீசுதடி இம்மு எத்து ஏ இரு எப்போ
ஓ ஓ ஓ ஓ ஓ வாடை அடிக்குதடி வடகாத்து வீசுதடி, உள்ள வடகாத்து வீசுதடி.
வாடை அடிக்குதடி அகரம் கருப்பையா உனக்கு இந்த குத்தாட்டம் கேக்குதடியே கப்ளிங் முண்டை.
வாடை அடிக்குதடி வடகாத்து வீசுதடி, உள்ள வடகாத்து வீசுதடி.
சாமிய கும்பிட வேணும் ராஜாக்கா,
சாமியை கும்பிட வேணும் ராசாக்கா, இப்போ
சாமிய கும்பிட வேணும் ராஜாக்கா. இந்த சாமி இல்லாம நம்ம எல்லாம் இல்லையக்கா. போடு தானே தந்தானே தந்தன தந்தே நன்னானே தானே தந்தானே தந்தானே.
சாமி இல்லைன்னா நம்மளை தந்தன தானே தந்தன நானே தன்னானே.
அவ்வளவுதான். கை தட்டினா 10 பேத்துக்கு நன்றி. எக்கோ குறைப்பா, எக்கோ குறை. இல்லை இடியப்பம் சூத்தரிச்சு போய் மயிர் மங்கிலாம். இடியப்பம் முன்ன எவனா இழுத்து விட்டு போயிட்டு எண்ணெய் போட்டு பாடாப்படுத்துறாங்க. இடியப்பம் அப்புறம் ஏங்க என்னங்க கூமாப்பட்டிக்கு வாங்க இளங்குடி அள்ளிட்டு போங்க, ஆள் ஆளுக்கு இழுத்து விட்டு போயிடுறாங்க. இன்னொரு தம்பி இருக்கேன் மேலூர்ல பாண்டா, வணக்கண்டா உள்ள கொடூரமா பாண்டா வேலிக்கிறவுல வெளியே இருந்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அது 500 பேர் பார்க்குறேன். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் பாச தமிழ் உறவுகளே, ஆண்களை அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன். MKR Vijayakanth ஐயா கொண்டதே நீ தான். உட்காரு உட்காரு. பெரிய தாலி கவுன்சிலர் மையன் எந்திரிச்சு நிற்ப, எந்திரிக்க கூடாது மிஸ்டர் பழைய கப்ளிங் அடிப்பன் மிஸ்டர் அஜித்குமார் உட்காரு. நல்ல மனுஷன் கேப்டன் விஜயகாந்த் ஐயா கொண்டு விட்டு இப்போ போய் ஓன்ற நல்ல தலைவனையும் நல்ல மனிதனை இழந்தது அந்த தமிழ்நாடு. அதான் பெண்களை பூரா நான் அன்னை திரசாவா நினைச்சு வணங்குறேன். ஆத்தா வணக்காத்தான். கை தட்டின பொம்பளையால் பூரா புருஷனுக்கு சோறு கொடுத்தானே நீ சால் போடுவ. புருஷனை மதிக்கிறே கிடையாது, எத்துற தண்ணியை போட்டு வெதற விலகத்தையும் செய்ய.
என்னத்தை சொல்லுங்க, ஆத்தாக்கெல்லாம் நல்லா இருக்கணும். ஏன்னா இனிமேலாம் கராத்தை கற்றுக்கங்க. கராத்தை கும்பு கிளாஸ் போ, புருஷன் தண்ணி ஆட்டு வந்தால் பிறங்கிட்ட எத்து முத அந்த அகரங்க கருப்பையாவை எத்தனம்டா வெதரில் உண்டை தண்ணியை போட்டான்டா. அதே இந்த குத்தாட்டம். உலகத்தில் குடித்த மனுஷன் பூரா கெட்ட ஆள் கிடையாது. இந்த உட்காந்துருக்க ஆளோட நிற்கிற ஆளு பூரா ரொம்ப வணங்குறேனே. நிற்கிறியே பாருங்க, பூரா பெரிய வீட்டு பிள்ளைகள்லாம் நிற்கிறியே, ரொம்ப நன்றி அண்ணே. நீங்கள் நிற்கிறதே நல்லது. எவ்வளோ நேரம் ஒன்றுக்கு வந்தாலும் போகலாம். கூட இருக்க ஆள்லாம் அப்படியே இரு, சட்டியிலே இருந்துட்டு இப்படியே வட வடையாக போ. இதில் my set தம்பி அள்ளிட்டாங்கடா, சூப்பராக. சொந்த சட்டாடா. அவன் ஓனராக வர்ற மாதிரி தெரியுது, பார்த்துறானுங்க. இந்த கணத்தை உட்காந்துருக்கான் பாரு என் தம்பி. கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? எத்தனை பிள்ளை? உனக்கு ஆம்பளை போல வரக்கும்டா. கருப்பையும் காப்பாற்றுறேன், ஒரு 5000 கொடு. பூரா இன்னைக்கு 10 பைசா வராத போலையாடா. உண்மையிலே நீங்கள் எல்லாம் சிரிக்கணும். இந்த உலகத்திலே சிரிக்க தெரிந்த ஒரே ஒரு ஜீவன்னா மனிதனை தவிர எவனுக்கு சிரிக்க தெரியாது. நீங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் போய் டீச்சர்கிட்ட குத்தாட்டம் போடு, மயிர் மாதிரி இருக்கும். பள்ளிக்கூடம் என்பது என்ன? பெற்ற தாய் தகப்பனுக்கு ஒரு அடுத்த ஒரு தாய் தகப்பன் என்றால் ஆசிரியர் பெருந்தகை. ஆசிரியரை மதி கற்றுக்கணும். ஆசிரியரை மதித்தார், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தார். அதனால தான் உலக நாட்டுக்கே பயங்காட்டின ஒரு தமிழை APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இன்னும் சில பேருக்கு அப்துல் கலாம் தெரியல. அன்னைக்கு அப்துல் கலாம் அப்துல் கலாம் சொல்றேன், ஒரு வயசானால் எழுந்திரிச்சு அவர் என்ன மாட்டி வியாபாரியான்னு. அவர் இந்த திருப்பணம் சந்தையில் போய் சாணி அள்ளி போட்டு மாடா வியாபாரம் பார்த்தார். அப்துல் கலாம் போன்ற நல்லவர்கள் இனி பிறக்க போவது கிடையாது. அவர் தான் பேட்டியில் சொன்னார், ஏன் நீங்க கல்யாணம் பண்ணலை? அதுக்கு நேரம் இல்லை, நாட்டினுடைய பணியே நிறையா இருக்குன்னு சொன்னார். இப்போ 12 வயசு பையன் அவங்க அப்பாவை சொல்கிறேன், அப்பா சீக்கிரம் கப்ளிங் ரெடி பண்ணுப்பா, கப்ளிங் ரெடி பண்ணு, பிட்டு படம் பார்த்து ஒன்றும் பண்ண முடியலன்றேன். ஓ, உங்களை வச்சுக்கிட்டு நான். இவர் யார் கப்ளிங்கா? அவருக்கு பிஏ, இவர் ரெண்டு பேரும் கம்பெனி ஆள் கட்டிங் கட்டிங். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாஞ்சு உருண்டு அந்த கம்பியை பேத்துரு. பின்னாடி இது நாடக கோட்டையா செம்பரியாட்டு கிடையா? அது யார் ஆடு? செம்பரியும் குட்டியாக கிடக்கு. பெண்கள் பூரா உண்மையிலே ஆத்தா நம்ம பக்கம் 100 நாள் வேலை நடக்குதாத்தா? 100 நாள் வேலைக்கு போ, அதுதான் உண்மையிலே அலுவலகம். 100 நாள் வேலை என்பது இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பயனடையுது, தவறாக சொல்லலை. இந்த 100 நாள் வேலையை அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சது கெழுத்தா உள்ளவனுக்கு கிடையாது. வயசான காலத்தில் இந்த வயசானவங்க யார்ட்டையும் போய் கஞ்சிக்காய கையேந்த கூடாதுன்னு அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சிச்சு. ஆனால் இப்போ எல்லாரும் கிளம்பிட்டேன். இந்த தண்டி உடம்பு வச்சிருக்கேன், சிம்முக்கு போயிட்டு மம்பட்டி தூக்கி போட்டு போகிறேன். மச்சான் 100 நாள் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, வெட்டி தள்ளுறது மாதிரி. இப்போ சேச்சி போய் தோண்ட விட்டு இதுக்கு பூரா தாயம் போடுது. ஒரு தாயம் ஒரு 12 எங்கடி தேவடியா 3 தாயை கட்ட உனக்கு தேவடியாவா? சேமச் உட்காரு மிஸ்டர் புத்ரு உட்காரு. சிரிக்கவே இல்லை. யூடியூப் கேமரா ஸ்டாண்டை நல்லா முளைக்குச்சி ஊண்டுங்கடா. அப்புறம் ஜாமியாடி என்னை தூக்கி போட்டாங்க நக்கி போட்டான்னு என்னை சொல்லக்கூடாது. சாமியிலேருந்து எல்லாமே இங்கே வரும்.
எல்லா சாமி வரும். நீ தாண்டா ராஜ்மார்க் சாமி. அன்னைக்கு ஒருத்தன் அப்படித்தான் போதையை போட்டு முண்டை சாமியாரன் நாளே தவு. அங்கே ஒரு குதி குதிச்சா இங்கே ஒரு குதி குதிச்சா முண்டை சட்டிக்குள்ளே எறும்பு கடிச்சு பிடிச்சா என்னன்னு தெரியல. இங்கே தவுனே நரேன்னு பார்த்தவனே அங்கிட்டு போயிட்டான். கொட்டையில போய் பிச்சுட்டு வயக்காட்டில் போய் படுத்துட்டான். சாமி என்பது என்ன? சாவை மிஞ்சியதான் சாமி. இந்த சாமிகள் எல்லாம் இல்லை என்றால் நம்மெல்லாம் இல்லை. இந்துக்கள் கலாச்சாரம் புனிதமானது. இப்போதான் இந்துக்கள் கலாச்சாரத்தை ஆப்போசிட் ஆக்கிட்டாங்க. தீயும் ஒரு ஆள் மட்டத்துக்கு எரிங்க. அப்படியே பிள்ளையை இடுப்புல வச்சுக்கிட்டு என் தாயெல்லாம் அங்கே ஆத்தாக்கெல்லாம் பூக்குழி இறங்கும். ஓ இப்போ சாம்பலா கிடக்கு. அமர்ந்து அதில் போய் குத்தாட்டம் போறேன். ஆளு மாட்டோ ஆளுமா ஏன் அங்கிட்டு போட அடுத்த ஆள் இறங்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் மிதிக்கிறேனே, சுட்டா தானே முண்டை ஓடுவேன். அது அது பரவாயில்ல. தீச்சட்டி எடுத்து ஒரு இலவட்டை போய் ஆடுறேன். ஒரு கிளை முன்னாடி போய் அவன் ஏ போ இது அவன் கை ஊரம் பொத்து போய் பிதுக்கு மருந்தை போட்டு கிடக்கேன். அதே மாதிரி வேலு குத்தி போறாங்க, இளவட்டம் பூரா ட்ரம் செட்டில் ஆடுறேன். அவன் வேலை வச்சுக்கிட்டு எங்கிட்டு எங்கிட்டு ஆட முடியாம. சாமி என்பது உண்மை. தெய்வத்தை முழுசா நம்புறதுனாலதான் 21 வருஷமா நாடக உலகத்திலே மக்களை செல்வாக்கை அதிகரித்து பெற்றவன் இந்த எம்கேஆர். சாமியை நம்பணும். தெய்வம் இல்லைன்னா இல்லை. சாமியை நின்று டூலரில் போடுற இளைஞர்களே, என் அன்பு உறவுகளே, டூலர் நிப்பாட்டிட்டு சாமியை போய் விழுந்து கும்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், கை கால் சோத்த கொடு அப்படின்னு கும்பிட்டு விபூதியை வச்சுட்டு போனா அவன் பக்திமான். இவன் 50ல 9 சாமிக்கு கிஸ் அடிக்கிறேன். நிறகுலத்தாகினாரே போயிட்டு வரேன் மட்டாருன்னு முட்டி 108 விய்யா விய்யான்னு வந்து தூக்கிட்டு போய் வெதரில் அடிச்சு போப்பா மயிர் மைனா இங்கே போடா போடா போடா. அந்த பிள்ளையை ஏவி விட்டுருவேன் கோமிய முண்டை. அல்ல கூட்டம் அதிகமாயிருச்சு. இடம் இல்லையாத்தா? இடம் இல்லையா? கொட்டாய்களை வந்து ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போங்க. இந்த கொட்டாய்களை ஆம்பளையில சொல்கிறேன், தயவு செய்து கொட்டாய்களை வராதீங்க. அது ரெண்டு ஒம்பளையும் பயந்த கோளாறு மாதிரி இருந்தா இவங்க அதை போய் நல்ல புகரா இருக்கே டான்ஸ் பூல தள்ளி என்ன பார்க்குறாரு அகரம் கருப்பையா மாதிரி குரல். ஐயோ ஒரு பாட்டு பாடுவான். பம்பா நதிக்கர ஒராய் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். மலைகளை போட்டுக்கிட்டு வாரான் அந்த மணிகண்டனை பார்க்கத்தானா போறான்.
பம்பா நதி
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரோம் அந்த மணிகண்டனை பார்க்கத்தானா போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கார்த்திய மாசத்தில வாரா,
கார்த்திகை மாசத்தில் வார
கார்த்திய மாசத்தில வாரா, அந்த சிவனுடைய மகனை பார்க்க போறோம்.
அந்த
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லிமலை ராலிமலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லிமலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லிமலை என் ராலிமலை என் விறகு மலை என் அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை போய் பாருங்க.
சாமியே சாமி சரணம் சாமியே.
இப்போ ஐயப்ப சரணம் சரணமையப்பா.
மாலை ஒரு ஆளுகெல்லாம் இருக்கீங்களா? மாலை ஓரெல்லாம் கை தூக்குங்க, போய் மாலை ஓட்டுவாங்க. மாலை போடுவது எதற்காக? குடும்பம் நல்லா இருக்கணும், தீய பழக்கங்களை மறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாலை ஓடுறத முப்பாட்டையும் கண்டுபிடிச்சேன். இப்போ பூரா ஜாமி ஊரா ஏற்றுக்கிறதா. மாலை ஓட்டா கவுச்சி திங்கக்கூடாது, கப்ளிங் நோ. கணேஷ் போயெல்லாம் போடலாம், ஒரு நாளைக்கு 7 ஓயட்டு போடலாம், ஜாமி ஏற்றுக்கிறோம். சீரட்டு பற்ற வைக்கலாம், செய்தி பிடி பற்ற வைக்கலாம், வெத்தலை வாக்கு போடலாம். இதெல்லாம் ஜாமி ஏற்றுக்கிறோமா? முழுமையாக எல்லா தீய பழக்கத்தையும் மறந்து ஒரு மனிதன் மாலை ஓடுகிறான் என்றால் சாமி உன் வீட்டில் குடியிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி பொம்பளையால் ஊரை நல்லா காசை வசூல் பண்ணும். வசூல் பண்ணி தலைக்கு 2000 போட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு போகிற பொம்பளை எதுக்கு மெட்ராஸு டூர் போகிற? ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு மருவத்தூரில் போய் சாமி கும்பிட்டு வர மாதிரி தானே. அப்படியே அவங்க பெரிய சக்திக்கிட்ட சொல்லிடுவா, சக்தி நம்ம அப்படியே வந்து கோல்டன் பீச்சுக்கு போகணும், போயிட்டு மிருக காட்சி சாலைக்கு போகணும், போயிட்டு மெரினா பீச்சிலே நம்ம எல்லாரும் குத்தாட்டம் போடணும், நங்கு நங்குன்னு குத்தாட்டம் போடணும். அதுலேயும் ஓம் சக்தி கோயிலுக்கு போகிற பொம்பளை டிரைவர் என்பது யார்? ஓட்டுநர்கள் என்பவர்கள் 18ஆம் படி கருப்புக்கு சமம். ஓட்டுநர்கள்லாம் நம்மளை காப்பது எல்லைகளே 18ஆம் படி கருப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தையும் அந்த வண்டியிலே வைத்துக்கொண்டு அந்த வாகனத்தில் வைத்துக்கொண்டு எல்லாரும் நல்லபடியாக பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் கருப்பின் சாணத்தில் உட்கார்ந்து ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் ஓட்டுநர்கள்லாம். வேப்பலை என்பது என்ன? வேப்பலை காரி ஓம் சக்தி எல்லா சாமிக்கும் வேப்பலை ஒடிக்கும் பெண் தெய்வத்துக்கு பூரா. அந்த வேப்பலை உங்களுக்கு கட்டலாம். கண்ணாடியை பூரா மறைச்சு அந்த பொம்பளையார் கட்டுவாளா? கண்ணாடியை பூரா மறைச்சு வேப்பங்கொலையாக கட்டி அவன் டிரைவர் கவக்கம்பை வச்சு தள்ளிக்கிட்டே வண்டி ஓட்டுவானா? சரி போன பொம்பளை பேசாமல் உட்கார வேண்டியதானே. சக்காலத்தி மலக அந்த தண்டி வண்டியை சாச்சி விட்டாளு, இந்த தண்டி நீல வண்டி சாச்சி விட்டு அதை ஒரு பொம்பளை வீடியோ எடுக்குது. பாருங்க சக்தி எங்க நிலைமையை, காரு எப்படி மல்லாக்க கிடக்கு பாருங்க, மைத்த புடுங்குது. நீ போட்ட கண்டாளி மக அந்த குத்தாட்டம் தானே. நீ போய் டிரைவர்கிட்ட போய் மலை மலை மருத மலை மாலை அவன் திரும்பி பார்த்துட்டு மருதமலையை இங்கே வந்துருச்சடான்னு விட்டு மட்டார்னு விட்டு சிரிக்க சிரிச்சுக்கங்க, நல்லா சிரிக்கத்தா, சிரிக்கக்கூடாது, சிந்திக்க வேண்டும். பக்தியோடு ஒரு மனதோடு நீ குடும்பம் கஷ்டப்படுறதுனாலதான் ஐயா பேசும்போது சிம்பிள் அடிக்காதய்யா, டசு டசுன்னு அடிக்கிற பெரிய டம் சிவமணி பேசுகிற வார்த்தை புரியணும்னா டிசுன்னு அடிச்சா கெடுத்து விட்டுறியா? பேசாமல் இருங்க புத்துரு, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, நல்லா இருப்பேன். சாமி பாட்டு என்பது என்ன? ஐயப்பன், மணிகண்டன், சைவ கடவுளே ஒரு கடவுள் மணிகண்டன். அதே மாதிரி முருகப்பெருமான், ஓம் சக்தி பராசக்தி சிந்தலக்கரை, எல்லா சாமிக்கும் மாலை ஓடுங்க, பக்தியோடு இருங்க. டிரைவருடைய கவனத்தை உங்க பக்கம் ஈர்க்காதீங்க. மண்ணெண்ணெய் கொண்டு வந்துட்டேன், டிரைவரை இறக்கவா என்ன இறக்கவாடா? அதே மாதிரி அன்பு தாய்மார்களே, அருமை தகப்பமார்களே, எந்த குழந்தையும் உங்க கண்காணிப்புல இருந்துச்சுன்னா உங்க பெத்த புள்ள உங்களுக்கு சொந்தம். காலங்கள் மாறிவிட்டது. பெத்ததாய் என்ன சொல்ற, 10 படிக்கிற பையன் எவனாவது எருவு மாட்டு பையன் போய் அந்த வீடியோ பார்ப்பானடா, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, அம்மாவோட கூட போச்சு, படக்குன்னு நீக்குறக்காரன் வந்துடுறேன். வேற எங்க சிரிக்கிறீங்களே மடவனன்னு. கைபேசி ஒன்று போதும் இன்று குழந்தைகள் எல்லாம் கெடுத்துவிடும். அதே மாதிரி ஆசிரியர் பெருந்தகை அடித்தாலும் 4 அடி சேர்த்து அடிங்க, பிள்ளை நல்லா படிக்கட்டும்னு தாய் தகப்பன் சொன்னேன்னா உன் பிள்ளை படிக்கும். இங்க வாத்தியார் அடிச்சவனே நீ வெளியே அருவாக்கம் போட நின்றேன்னா வாத்தியார் மைத்திரியை சொல்லி கொடுப்பாரு. அருவாக்கம் போட நிற்கிறேன், வாத்தியார் பார்க்கிறார் நம்மளை போர்த்தள்ளிடுறாங்க போல அப்படின்னு பள்ளிக்கூடத்து வாச வழியா வராம சீமக்கல்ல போய் தொங்கி அந்த ஆள் சட்டியை கழட்டி போட்டு ஓடி வெக்கமாய். நான் படித்த காலம், எங்கள் அண்ணங்கள்லாம் படித்த காலத்திலே, அன்றைய காலத்தில் வாத்தியாரை பார்த்தா பூரா அரைக்க மாதிரி தான் நிற்பாங்க. வாசலுக்கு முன்னாடி உலக்க இந்த தண்டி மூங்கம்பு, ராதாகிருஷ்ணா என்ன சார் உள்ளவா உன்னை அரை மணி நேரம் பொழக்கணும்டுவார். விட்டுக்கிட்டு அடிப்பார் எங்கள் வாத்தியார்லாம். அடிச்சா ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்து. நான் பயங்கரமா ஏமாத்தேன் வாத்தியாரை. கை நீட்டான்ட்டாரு, இப்படி அடிச்சாரு. அடுத்து ஒரு அடி இப்படி அடிக்க வந்தார், எடுத்துக்கிட்டே அந்த ஆள் வெதரில் அடிச்சுக்கிட்டேன். அடிச்சுக்கிட்டு வெதரில் கவக்கம் வச்சுக்கிட்டு அடிச்சா பாரு என்னை 2 நாள். அதெல்லாம் வெதர் சம்பந்தப்பட்டது. வாங்க இப்போ நீங்கள் அடி வாங்க போறீங்களா? இங்கே
திரைப்பட நடிகர் MK Radhakrishnan buffoon comic அவர்களுக்கு நிறைவுலத்த ஐயனார் பங்காளிகள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. போடுங்க போடுங்க வாங்க.
ஏன் பயப்படியா? ஒன்றும் செய்ய மாட்டேன். பாப்பாவுக்கு வயசு என்ன ஆகுது? நீ என் பெரியப்பா, பெரியப்பா அந்த பிள்ளைய லேசாக நோண்டிட்டு போ.
என் பெரிய பையன் கூட டச்சு செல்ல வச்சிருக்காரு, விட்டு படம். இங்கே ஆறுமணித்து கொண்டிருக்க அன்பு வாத்தியார் புதுக்கோட்டை அருகாமல் உள்ள பூவரசுக்குடியை சேர்ந்த RK மூர்த்தி அவர்களுக்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். மிருதங்கத்து கொண்டிருக்கும் கோயில்பட்டி இந்திர மகன் சந்திரனுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். இங்கே ஆளுநருக்கு அண்ணன் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்த. ஏன் இறங்காத, ஏற முடியாது, உட்காரு. இல்லை தவக்கா மாதிரி இருந்துக்கிட்டு டசு டசுன்னு ஓட்டு அடிச்சுக்கிட்டு. தாளமைத்து கொண்டிருக்கும் பூவரசுகுடி சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அவருடைய சிசியம் பிள்ளை அகரம் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. மைச்சட்டு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஜெயம் கொந்தகை ஜெயம் வாங்க ப்ரோ, ஓனர் வாங்கப்பா, துண்டு கிடைக்காது வா, காலை கிளச்சி விட்டு வா. மைச்சட்டு சூப்பர், கைதட்டலாம் எல்லாருமே. அருமை அருமை அருமை. இப்படி தெளிவாக கேட்கணும் பார்த்தீங்களா? அங்கே நிற்கிற என் உடம்புறப்பெல்லாம் கைதட்டுறாங்கன்னா ஏ ரொம்ப கும்பிடக்கூடாது, அதில் காசை வெட்டி போட்டுருவோம்டா. என் தம்பி தான் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்டா. இப்போ யாரா தனியாக
பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்ட அருமை மாமா மரியாதைக்குரிய உங்கள் முன்னால் இருக்கின்ற பப்புன் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அகரம் கிராமத்தின் சார்பாக அவருக்கு இந்த பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறேன்.
என்ன தொண்டடா கீரை முண்டை.
அன்பு கொண்ட பெரியவர்களே, பூம்புடாய் சேர்ந்த எனது மாமன் ராஜபாட் அவர் முன்னாள் தமிழ்நாடு நாடக மதுரை சங்கத்துடைய செயற்குழு உறுப்பினர். அவருடைய தம்பி மரியாதைக்குரிய உடன் பிறந்த பிறப்பு சுப்பிரமணியபுரம் மரியாதைக்குரிய முனியாண்டி அவர்கள் எனக்கு தாளவாசிற்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். அவர்கள்.